AMITHSHA சென்னை வருகை, தலைவர் மாற்றம் இல்லை, ஸ்வீட் எடுத்து கொண்டாடும் பாஜகவினர். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சென்னை வந்துள்ளதை தொடர்ந்து அவர் பாஜக தலைவர் மாற்றம் குறித்து ஆலோசனை நடத்தி வருகிறார். கூட்டணி பேச்சுவார்த்தை குறித்து பேச வருகிறார் என்கிற பரபரப்பு நீடித்து வந்த நிலையில் தமிழக பாஜக தொண்டர்கள், நிர்வாகிகள் என்ன நடக்கக்கூடாது என எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்களோ அது நடக்காது என்று தெரிந்ததும் ஸ்வீட் எடுத்து கொண்டாடி வருகிறார்கள். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கடந்த சில நாட்களுக்கு முன்பு அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று சந்தித்த பின்பு யார் கிளப்பி விட்டார்கள், எங்கிருந்து வந்தது என புரியாத வகையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மாற்றம் செய்ய இருக்கிறார் என்கிற செய்தி காட்டுத்தீ போல் பரவியது. குறிப்பாக தமிழகத்தில் முக்கிய ஊடகங்களில் அண்ணாமலை மாற்றம் குறித்த விவாதமே நடந்தது. ஆனால் தொடர்ந்து டெல்லி வட்டாரங்கள் இதை மறுத்து வந்த நிலையில் தொடர்ந்து அண்ணாமலை மாற்றம் செய்ய போகிறார், விரைவில் அறிவிப்பு வெளியாக இருக்கிறது என்கிற தகவல் பரவிய வண்ணம் இருந்தது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி டெல்லியில் அமித்ஷாவை சந்தித்துவிட்டு திரும்பிய பின்பு பாஜக தலைவர் அண்ணாமலை டெல்லி சென்றார். அவரை தொடர்ந்து அதிமுகவில் இருந்து செங்கோட்டையன் டெல்லி சென்றார். இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதிமுகவுடன் கூட்டணி உறுதி என்றால் எதற்காக எடப்பாடி மீது அதிருப்தியில் இருக்கும், குறிப்பாக தொடர்ந்து எடப்பாடிக்கு எதிராக அதிமுகவில் உட்கட்சி மோதலில் இருக்கும் செங்கோட்டையனை டெல்லிக்கு அழைக்க வேண்டும் என்கிற கேள்வி அப்போதே எழுந்த நிலையில் இந்த விவகாரத்தில் அமித்ஷா அண்ணாமலை இருவரும் மங்காத்தா படத்தில் வரும் அஜித் அர்ஜுன் போன்று அரசியல் மங்காத்தா விளையாடுகிறார்கள் என்பது அப்போதே டெல்லி வட்டாரங்களில் இருந்து வரும் செய்திகள் மூலம் உறுதிப்படுத்த முடிந்தது. அந்த வகையில் அமித்ஷா அண்ணாமலையின் மங்காத்தா விளையாட்டு பற்றி தெரியாத பலரும் தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை மாற்றப்படுகிறார் என்கிற யாரோ ஒரு தரப்பினர்களால் பரப்பப்பட்டு வந்த தகவலை உண்மை என பாஜக எதிர்ப்பாளர்கள் ஒரு பக்கம் கொண்டாடி மகிழ்ந்தாலும் கூட பாஜகவில் இருக்கும் திராவிட கட்சிகளுக்கு விசுவாசமாக இருக்கும் ஒரு சில திராவிட ஏஜென்ட்டுகளும் மகிழ்ச்சியுடன் வலம் வரத் தொடங்கினார்கள். இந்த நிலையில் அமித்ஷா சென்னை வருகை என்பது மாநில தலைவர் குறித்து ஆலோசனை நடத்தத்தான் என்றும் இந்த ஆலோசனை முடிந்தவுடன் புதிய பாஜக தலைவர் அறிவிக்கப்படும் என்கிற தகவல் பரவியது. ஆனால் மாநில தலைவர் குறித்து ஆலோசனை நடந்த அமித்ஷா சென்னை வரவில்லை. குறிப்பாக மாநில தலைவர் மாற்றம் குறித்து தற்பொழுது எந்த திட்டமும் இல்லை என்கிற தகவல் வெளியானது. இந்த பரபரப்புக்கு மத்தியில் அமித்ஷா வருகைக்கு முன்பு பத்திரிகையாளர்களை சந்தித்த பாஜக தலைவர் அண்ணாமலை, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சென்னை வருகை மாநில தலைவர் தேர்வு குறித்து கிடையாது என்பதை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பாஜக தலைவர் அண்ணாமலை மாற்றம் இல்லை என பாஜக வட்டாரங்கள் உறுதிப்படுத்தி வருவதை அறிந்து பாஜக தொண்டர்கள் ஸ்வீட் எடுத்து கொண்டாடி வருகிறார்கள்.
உங்கள் Dinaseval.